பாம்பின்கால் பாம்பறியுங்கிற பாட்டு என்ன சொல்லுது? நீ தெரியாத விஷயங்களில் கருத்துக்களை சொல்லாதே என்பதுதான் என்னுடைய உட்பொருள். புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலமா. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலமா. நலமிக்க பூம்புனல் ஊற பொதுமக்கட்காகாதே பாம்பறியும் பாம்பினகால். எப்படி பாம்புக்கு மட்டுமே பாம்பினுடைய கால் தெரியும் புலப்படும் என்பதை போல ஒரு துறையில் புலமை பெற்றிருந்தவர்களுடைய நுண்ணறிவையும் புலமையையும் அந்த துறையை பற்றி அறிந்தவர்கள் மட்டுமே அறிய முடியும், மற்றவங்க அறிய முடியாது. உட்பொருள் என்ன? தெரியாத விஷயங்கள்ல கருத்து சொல்லாதப்பா அப்படிங்கிறது என்னுடைய பொருள். நல்லா இருக்கா? நன்றி.